இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் ரிவர்ஸ் பற்றி பார்த்துக்கலாம். இங்கேருந்து நேராக போகிறீங்க. ரைட் சைடில் அந்த மண்டபத்துக்கான இடம் இருக்கும். அது உள்ளே போயிட்டு அப்படியே ரிவர்ஸ். இதுக்கு ஸ்பீடு அதிகமாக தேவையில்ல, நீங்கள் ரிலாக்ஸாக ஓட்டினா போதும். கிளச் சீட்டு உங்களுக்கு சரியாக இருக்கா? ஓகே, ஆரம்பிங்க. Hello, hi, welcome to AMDriving. இன்றைக்கான கிளாஸ் வந்து இவர் எப்படி ஓட்டுறாருன்றதை பார்க்கலாம். ரிவர்ஸ் ஃபஸ்ட் டைம் எடுக்க போகிறாரு, பார்க்கலாம். ஸ்லோவாகிடுங்க. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக போயிடுங்க, ஏன்னா அந்த ரோடு உங்களுக்கு சரியாக தெரியல. தெரிஞ்ச பிறகு நம்ம ரைட் எடுக்கலாம். அதனால் நேராக போங்க. மூவிங் பாயிண்ட் கிளச்சில் மட்டும். லைட்டாக லெஃப்ட் வாங்க. இந்த ஃபஸ்ட்டு கேட் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கேட் தெரிஞ்ச பிறகு வண்டியை நிப்பாட்டுங்க. கேட் தெரியுதா? ஆ, ரைட். இப்போ கிளச்சை அழுத்துங்க. Stop, stop, complete stop. இது ஸ்டாப் பண்ணுங்க. கேட்டாண்டா நான் நிற்கணும்னு சொன்னேன். இப்போ நீங்கள் வண்டி எப்படி வளைப்பீங்க? அதுக்கு தான் நான் அங்கேயே நிப்பாட்டுங்கன்னு சொன்னேன். ஓகே, இப்போ நீங்கள் எல் ஷேப்பில் வளைச்சாகணும், வேறு வழி இல்லை. பின்னாடி வேறு யாராவது வராங்களான்னு கவனிச்சுட்டு பிரேக்லேருந்து காலை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு மூவிங் பாயிண்ட் கிளச்சில் லைட்டாக வந்த உடனே டேர்ன் ரைட். பொறுமையாக எடுங்க. இன்னும் கொஞ்சம் எடுக்கலாம். டர்ன், இண்டிகேட்டர் போட்டுங்க. ரைட் சைடு டர்ன் ஃபாஸ்ட். எடுங்க, எடுங்க, எடுங்க. நிற்காதீங்க, நிற்கக்கூடாது, நிற்கக்கூடாது. மூவிங்லேயே இருங்க, நிற்கக்கூடாது. அதுக்கு தான் நான் உங்களுக்கு அந்த டேர்னிங் ஃபுல்லாக பண்ணுறீங்கன்னா எப்போவுமே வண்டியை நிப்பாட்டாதீங்க. அந்த கேட்டுக்கு நேராக போகணும். ஸ்டடி, கேட்டுக்கு நேராக, கிளச் லைட்டாக ஹோல்ட். போங்க, போங்க, இன்னும் கொஞ்சம் போங்க. கிளச் அழுத்துங்க. ஸ்டாப். இப்போ ரிவேஸ் கியரை ஃபஸ்ட்டு நியூட்ரல் பண்ணுங்க. பண்ணிவிட்டு ரிவேஸ் வந்து அந்த லாக் கீழே வந்து இந்த ரெண்டு அதை தூக்கி பிடிங்க. என் பக்கம் தள்ளி மேலே. இது ரிவேஸ். இப்போ வண்டி இந்த ரோடுக்கு வரணும். ரிவேஸில் பிரேக்கை விடுங்க. வண்டி வரும். லெஃப்ட் டர்ன் ஃபுல்லாக கிளச்சை லைட்டாக மூவ்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு வாங்க. இங்கே பாருங்கள், இங்கே மேனுவலாக தெரியுதா? மேனுவல் அப்படி பார்த்துட்டு வாங்க. லைட்டாக எடுங்க.
Okay, turn. இன்னும் ஒரு சுற்று நல்லா. அந்த பக்கம் ஏதாவது இருக்கா? இன்னும் ஒரு சுற்று வேகமாக வேகமாக ஃபுல்லாக ஃபுல் டர்ன் எண்டு அப்படியே பிடிங்க. இப்போ இந்த மிரரில் லெஃப்ட்டு ரோடு தெரியும் உங்களுக்கு, எண்டு அது வரைக்கும் அப்படியே வாங்க. தெரியுதா? இப்போ ஸ்டடி அந்த எண்டு வரைக்கும் வரட்டும், அந்த எண்டு வரைக்கும் வரட்டும். ஸ்லோவாக வாங்க. கிளச் வந்து ஃபுல்லாக எடுக்காமல் அப்படி லைட்டாக உருட்டுற மாதிரி வாங்க. இந்த லெஃப்ட்டு வந்த பிறகு தான் steering கை லைட்டாக ரைட் எடுத்து ரெண்டு பக்கமும் நேராக ஆயிடுச்சான்னு பாருங்க. தெரியுதா? இப்போ ஸ்டாப் பண்ணுங்க. கிளச்சு பிரேக், கிளச்சை நல்லா அழுத்திட்டு தான் பிரேக் அழுத்தும். Neutral, first gear. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் பார்க்கலாம். பிரேக்கை விட்டுருங்க. இப்போ மட்டமாக தான் இருக்குது. கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் கவனிச்சா போதும். பிரேக்கை விட்டுருங்க, பிரேக்கை விட்டுருங்க. 2-3 தடவை சொன்னாதான் கேட்குற மாதிரி இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் கிளச்சை முழுசாக எடுத்துட்டு ஆக்சிலேட்டர் லாங் ஃபோக்கஸ், கொஞ்சம் லெஃப்ட், ஸ்பீடை லேசாக கொடுக்க ஆரம்பிங்க கொஞ்சம். இதுக்கப்புறம் நீங்களே எல்லாமே செய்யலாம். பின்னாடி பஸ் வருது, அந்த விட்டுட்டு அப்புறம் நீங்கள் செய்யுங்க. விட்டுருங்க, நேராக போங்க, நேராக போங்க, நேராக. நீங்கள் ஒதுங்கணும்னு அவசியம் இல்லை, விடுறதுக்கு ஸ்லோ பண்ணால் போதும். Next go, focus full தரையில், கொஞ்சம் ஸ்லோ, கண்ட்ரோல் ஸ்பீட். கிளச்சை மட்டும் அரெஸ்ட் பண்ணுங்க. ரைட், இப்போ கிளச்சை மட்டும் ரிலீஸ் பண்ணுங்க. Focus long. இப்போ நமக்கு அங்கே கிளச்சு கூட தேவைப்படாது, வெறும் ஸ்லோ மட்டும். எல்லா காலும் எடுத்துருங்க. ஓகே, இப்போ ஆக்சிலேட்டர் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக லாங், அந்த பஸ் வரைக்கும் தூரமாக பாருங்கள். நீங்களே ஆரம்பிக்கலாம். கீரை மாற்றுற டைமிங் வந்து இன்ஜினோட நாய்ஸை வச்சு மாற்றலாம். ஸ்பீட் கொடுங்க.
நான் கரெக்டாக தான் சார் போடுறேன், கீர் வர மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறது? கீர் தான் சரியில்லை. என்ன பண்ணியிருந்தீங்க இம்மா நேரம் கை வச்சுட்டு?
தேர்ட் கியர்ல இருக்குமா?
போடலாமா வேணாவா, இல்லை சார் சொல்லட்டுமா? ரைட் ரைட் போ. அவர் ரிவர்ஸில் இந்த பக்கம் உள்ளே போகிறார், போகலாம். அப்போது நீங்கள் கியரை பற்றி யோசிக்காமல் கை வைக்கிறதுனால தான் இந்த பிரச்சனையே வருது. நான் என்ன சொல்கிறேன்னா, நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்த கியர் போடுறதுக்கு முன்னாடி ஒரு செகண்ட் என்ன கியரில் இருக்கும், என்ன கியர் போடணும்னு யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த லேட்டு வரவே வராது. இன்னும் கொஞ்சம் ஸ்பீட், ஃபோக்கஸ் தரையில் நல்லா கவனிங்க. நெக்ஸ்ட் கோ, ஒரே ஸ்பீடாக ஸ்பீடு. இப்போ நமக்கு ஹார்ஷாக இல்லாமல் ஒரே ஸ்பீடாக போகிற மாதிரி போங்க. மீதி எல்லாம் ஓகே, ஆனால் அந்த ஞாபகம் வச்சுக்கிறதுல தான் கொஞ்சம் ஸ்லோ வந்துட்டு. இப்போ ஸ்பீடு ஞாபகம் வச்சுக்கிறதுல தான் கொஞ்சம் தடுமாற்றமாகவே இருக்கு. என்ன கீருன்றதை நம்ம ஸ்பீடை வச்சே கணிச்சிடலாம். கண்டிப்பாக அங்கே போக முடியுமா பாருங்கள். முடியாதுன்னா இங்கேருந்தே லைட்டாக ஸ்பீடு இருக்கட்டும், ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுற மாதிரியே போகும், அதில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சுத்தமாக குறைக்காம மீடியமாக ஒரு ஸ்பீடை மெயின்டைன் பண்ணால் தான் கரெக்டாக வரும். இப்போ பின்னாடி வண்டி வருது, இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்லோ, அவனை விட்டுடலாம். நீங்கள் ஒதுங்க வேண்டாம், ஸ்லோ மட்டும் பண்ணுங்கள். கிளச்சை அழுத்துங்க, கீரை தேர்டுக்கு குறையும். இப்போ கிளச்சை எடுங்க, ஸ்பீடை கொடுங்க, போங்க, நேராக போங்க. இப்போ நமக்கு ஸ்பீடு இப்போ ஹாஷாக இல்லாமல் ஒரு மீடியமாக போகும். நீங்கள் அதிகமாக இந்த லெஃப்டில் வர்றவங்களையும் ரைட்டில் வர்றவங்களையும் பார்க்குறீங்க. நான் சொல்கிறது ரெண்டுத்துக்கும் நடுவில் நமக்கான இடம் இருக்குல்ல, இந்த இடத்த மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க. கால் எடுங்க ஸ்பீடில்.
காலியான ரோட்டில் ஓட்டுற அந்த ஒரு ரிலாக்ஸ்னஸ்ஸு ஒரு 4-5 வண்டி சேர்ந்துச்சுன்னா வரமாட்டேங்குது. கிளச்சை அழுத்திட்டு வண்டியை ஓரமாக ஸ்டாப். பொறுமையாக லெஃப்ட் வாங்க. Long focus. அவர் வண்டி நிறுத்துறாரு. இப்போ வாங்க, தூரமாக பாருங்கள். steering ரொம்ப ரஃப்பாகவே இருக்கு, ஸ்மூத்தாக இல்லை. பிரேக். தூரமாக பாருங்கள், கிட்ட பார்க்காதீங்க. நெக்ஸ்ட் இப்போது வண்டி நிப்பாட்டியாச்சுல்ல, என்ன பண்ணணும்?
ஓகே.
அதுக்கப்புறம் சொல்லாமல் செஞ்சால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ரைட். இப்போது மறுபடியும் வண்டி எடுக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன செய்யணுமோ செய்யுங்க. மூவிங் பாயிண்ட்டு கவனமாக, இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுங்க. கொஞ்சம் ரைட். போதும். அந்த அளவை அப்படியே பிடிங்க, தூரமாக கவனிங்க. இப்போ ஆக்சிலேட்டர். இப்போ அடுத்த விஷயத்தை பற்றி யோசிங்க. நம்ம அடுத்த கியர் போடணும் இல்லையா, அது எப்போ போடணும், அதை எப்போ போடணுன்றதை எப்போ கவனிக்கணும், அதாவது எதை வச்சு கவனிக்கணுன்றதை பார்த்துட்டு ஆக்சிலேட்டர் நெக்ஸ்ட். இப்போ உங்களுக்கு கியரில் பிரச்சனையே வராது. இதே மாதிரி அடுத்த கியருக்கு பற்றியும் யோசிக்கணும், அது எப்படி போடணும், என்ன கியரு அப்படின்றத யோசிக்கணும். ஆனால் கவனம் என்ன ஆகிடுதுன்னா, இதை விட்டு வேற ஏதோ யோசனையில் போயிடுது. லெஃப்ட் அதிகமாக நீங்களே தள்ளாதீங்க. ஸ்பீட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, இன்னும் நல்லா கொடுத்துருக்கலாம். 25க்கு மேலே போனால் தான் தேர்ட் கியரு. பாருங்கள், அதுவே கியரை குறைங்கன்னு. 25+ ஆயிடுச்சுன்னா அது ஆஃப் ஆகிடும். இப்போ 35 டச் ஆகணும், அப்போ தான் ஃபோர்த்து கியர். ஓகே, நெக்ஸ்ட் எடுத்துட்டு இப்போ ஒரே ஸ்பீடாக. நமக்கு ஹார்ஷான ஸ்பீடு வேண்டாம், மீடியமாக போயிட்டே இருக்கலாம்.
ஃபோக்கஸ் தரையில் நல்லா கவனமாக பாருங்கள். ஹாரன் கண்டிப்பாக லெஃப்ட்டு விட்டுறாதீங்க. லெஃப்டில் ஒரு ரோடு இருக்குது, அதனால தான் லெஃப்ட்டை அதிகமாக போகாதீங்கன்னு சொன்னேன். இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரைட்டில் ஒரு ரோடு இருக்குது. நம்ம சென்டராக போகிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அதாவது ரெண்டுத்துக்கும் நடுவில். Horn one more right. இப்போ இந்த சென்டராக போகிறதுக்கு முயற்சி பண்ணலாம். இப்படியே போகும். அப்போது நமக்கு யாராவது ரோடை கிராஸ் பண்ணுறாங்களா இல்லையான்றதையும் பார்க்க முடியும். லெஃப்ட்டை விட்டுறாதீங்க. Long focus. இப்போ லைட்டாக லெஃப்ட்டு. ஓகே, இப்போ நம்ம வண்டியை ஸ்டாப் பண்ண போகிறோம். நான் சொல்கிறேன், ஸ்பீட் கூட. இப்போ என்ன பண்ணுங்க, ஸ்லோ கிளச், அப்படியே ஓரம் வாங்க. பிரேக்கை ரொம்ப ஸ்மூத்தாக அப்ளை பண்ணி ஒரு ஏதாவது ஒரு நிழலில் வண்டியை ஸ்டாப் ஆகும். இது ஓகே, ஸ்டாப். பிரேக் அழுத்துங்க, கம்ப்ளீட் ஸ்டாப். ஓகே, அதுக்கப்புறம் நின்ன பிறகு என்னென்ன செய்யணுமோ அதை கரெக்டாக செய்யணும். கிளச்சை முதல்ல எடுக்கணும். பிரேக் எடுக்கும்போது வண்டி நவுறுதான்னு கவனிச்சுட்டு, அப்படி நவுற மாதிரி இருந்தால் ஹேண்ட் பிரேக்கை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரேக் எடுக்கணும். நல்லா இருக்குது. ஆனால் சில விஷயங்கள் மறந்துடுறீங்க, இடையில இடையில அது மறதி வருது.
ஒரு வாட்டி
அந்த மறதி வராமல் இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும்.
அது தேர்ட் கியர்ல இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோர்த் கியருக்கு இருக்கிற வரல.
ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஸ்லோ ஸ்பீடில் தான் இருக்கோம்.
ஆனால் செகண்ட் கியர்ல இருக்கு.
லோ ஸ்பீட்னா உங்களுக்கு அந்த ஸ்பீடை வச்சே நம்ம கெஸ் பண்ணிடலாம் இது என்ன கியரில் இருக்குன்றது. ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.